ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பெரிய புராண கதைகள். 63 நாயன்மார்களின் வரலாறு. 63 நாயன்மார்களில் 50ஆமானவர் வாயிலார். அவருடைய வாழ்க்கை வரலாறு. திருமயிலையில் 4ஆம் வருணத்தில் பிறந்த சிவனடியார் ஒருவர் இருந்தார். வாயிலார் என்னும் அப்பெரியார் இறைவனை தம் உள்ளமாகிய பெரும் கோவிலில் இருத்தி வழிபட்டார். ஞானமாகிற ஒளி விளக்கால் உள்ள கோவிலை விளங்கச் செய்தார். ஆனந்தமாகிய திருமஞ்சனமிட்டு இறைவனை நீராட்டுவார். அடியார்களிடம் கொண்டுள்ள அன்பை அமுதமாக நிவேதிப்பார். கொச்சக கலிப்பா. மறவாமை யான் அமைந்த மனக்கோவில் உள்ளிருத்தி உறவாதெனைத் துணரும் ஒளிவிளக்கு சுடரேற்றி இரவாத ஆனந்தம் எனும் திருமஞ்சனமாட்டி அரவணாருக்கு அன்பென்னும் அமுதத்தினை அர்ச்சனை செய்வார். பாட்டெண் 8. இவ்வாறு எம்பெருமான் வழிபாட்டை உள்ளத்தில் நடத்தி வந்த அவர் முடிவில் இறைவன் திருப்பாதங்களை சேர்ந்தார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.